வாழ்வாளிப்போம். அப்ப ஞான பயணம் எதுக்கு? பிறவா நிலை. ஞான பயணம் பிறவா நிலை. அதான். அப்ப பிறவாத நிலை வேண்டும் என்றால் ஞானம். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு யாரும் வேணும்? குரு வேணும் இல்லையா? அப்ப அந்த குருவுக்கும் உங்களுக்கு நம்ம தொடர்ந்து எப்படி இருக்க வேண்டும்? அப்பழுக்கற்றதாக, எந்த சந்தேகமும் எந்த வெறுப்பும் எந்த கலப்பும் இல்லாமல் இருக்கும். அங்கதான் நீங்க ஒன்றரை கலப்ப முடியும். இல்லைன்னா தள்ளி நிக்கலாம். தள்ளி நின்றவர்கள் வெளிச்சம், பக்கத்தில் வந்தவர்கள் கஷ்டம் காணும். That's all. அம்மைய மாதல் இரண்டர கலத்தில் சொல்லுவான். அந்த நிலையில் நீ சரணாகதி ஆகணும். எதற்கு வாய்ப்பு சாட்சி செய்ய. அப்ப மனித மனமாக இருக்கிறவங்களுக்கு மனதில் என்ன இருக்கும்? அகங்காரம், ஆணவம், கொழுப்பு, அதெல்லாம் ஏறி ஓடும் போது நீ நானா வரதான். அதனாலதான் ஞானம் பெற முடியாமல் போய் கொண்டிருக்கேன். ஞான பயணம் என்பது ஏதோ ஒரு காணல் நீர் மாதிரி எங்கேயோ பெட்டி தூக்கிட்டு தனி காட்டுல போன மாதிரி நினைச்சுட்டு சீட் உன் இடத்துலயே நீ உட்கார். Close the eye, don't think. எதையுமே நினைக்காத, முழுமையா சரணாகதியா. வேற என்ன? இப்ப வாங்க, ஒரு 10 பேர் தண்ணியில ஓடணும்னு சொன்னாங்க இல்லையா? அவருங்களா 10 பேரு தண்ணியில இழுத்துட்டு போகுது. ஒவ்வொருத்தனும் பயந்து போறான். ஒரே ஒருத்தன் மட்டும் தனக்குள்ள நினைச்சுப்பான், எதுக்கு இதெல்லாம்? நான் கேட்டேன் பிறந்தேன், இல்ல நான் தண்ணியில விழுன்னு நினைக்கிறேன், எதுக்கு எங்க போகுது? நான் ஏன் பயப்படணும்? எல்லாம் நீதான்பா, எல்லாம் நீதான். சொன்ன உடனேயே யார் முழுமையாக சரணாகதி, முழுமையாக சரணாகதி. இங்க சந்தேகம் இல்லை, ஒப்பு நோக்கு இல்லை, நீ நான் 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 ஐயப்பாடே கிடையாது. ஐயம் தெளிந்தார்க்கு பையத்தின் வான் நனியது. வள்ளுவர் ஐயம் தெளிந்த வானம் எப்பொழுது நமக்கு ரொம்ப பக்கத்துல பூமியை மாதிரி இருக்கும்னா என்ன இருக்கக்கூடாது? ஐயம். இதுதான் ஞான பயணத்தில் இருக்கக்கூடிய பாடல். ஞான பாடலே இதுதான். ஐயமே இருக்கக்கூடாது. If you have a doubt, ask and clear it. Grow it up. You must be எப்படி இருக்கணும்? Free back. எந்த வித மாற்றமும் இல்லாமல், எந்த ஆசையும் இல்லாமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குருவை தவிர மாற்று கிடையாது. அந்த ஒற்றை சிந்தனையில் இருக்கிறது. அதுதான் ஞான பயணத்தினுடைய மிகப்பெரிய. அதுதான் நான் முதல்ல சொன்னேன், நீங்க தனி இல்லை, தனியா இருக்கக்கூடாது, தனியா பயணிக்க முடியாது. ஏன்னா எந்த நேரத்துல என்ன சந்தேகம் வரும்னு தெரியும். நம்மளே ஒரு கணக்கு போட்டு போனோம்னா நிச்சயமாக அதுல ஒரு தீநலம் இருக்கும்.
நம்மளை அறியாமலேயே அதுல டஸ்ட் சேர்ந்துரும், வைரஸ் ஏறிடும், பக்ஸ் கலந்துரும். உங்களை என்ன பண்ணிடும்? அப்ப யார் வேணும்? ஒரு பார்வை தெளிவு வேணும். இப்ப இவனுக்கு இவன் என்ன சொன்னா, எல்லாம் நீ தான், நான் என்ன கேட்கறதுக்கு எனக்கு என்ன உனக்கு தெரியாதா? அவனுக்குள்ள ஒரு ஓசை. ஏன்னா நீங்க அந்த அந்த நிலையில் போகும்போது அந்த ஓசை தெரியும். இப்ப நமக்கும் கேக்குது, ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆண்டவர் என் கூட பேசிட்டார். ஆண்டவரோட பேசுற அளவுக்கு நம்ம அவ்வளவு பரிசுத்தம் இல்ல, அவ்வளவு you know that language. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்கிட்ட பேசிட்டாரு பேசுறாரு, சரி இப்ப பேச சொல்லு, அது அவராக தான் பேசுறாரு, ஏன் இப்போ அவர் லீவ்ல இல்லை. இது மற்றவர்களை கவர்வதற்கும் தன்னை ஒரு ஒரு ஈகோனஸ், தன்னை விட்ட காட்டுவதற்குமாக இதுவே ஒரு மாம்ச குணம் தான். இறை சொத்து, இறை நிலை எப்படி இருக்குது? என்கிட்ட பேசுறாருன்னு சொன்னா நிறைய சில வீட்டுக்கு போகணும்னா நான் உன்னை நினைச்சம்பா, நீ கரெக்டா அப்படி எப்படி வீட்டுக்கு போயிருப்ப. அந்த அம்மா ஒண்ணு இப்பதான் நான் நினைச்சேன், கரெக்டா நீ வந்துட்டிய. எனக்கு கொழுப்பம் இப்பெல்லாம் ஓரளவு அடங்கிட்டு நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப நம்ம உடனே அந்த அம்மாட்ட சொன்னேன், அது தங்கச்சி, என் ஃப்ரெண்டுக்கு தங்கச்சி, அது டைப்பிங் கிளாஸ். இப்ப ஈவினிங் அது இப்ப வரக்கூடியதுதான், 3:30 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வரும், நான் 5 மணிக்கு போயிருக்கேன். இப்ப அந்த அம்மாட்ட கேட்டேன், நம்ம பாப்பா டைப்பிங் போயிருக்கு இல்லையா, இப்ப நினைக்கலாம் வரட்டுன்னு சொல்லி வந்துருமான்னு. அம்மாவுக்கு மூஞ்சி அப்படி போச்சு, என்ன இப்படி சொல்றப்பா, நிஜமாவே நான் நினைச்சிருப்பீங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த என்ன இருக்கும் அந்த வாடை உங்கள்கிட்ட வீசிருக்கு. இப்ப நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், அப்படியே ஒரு சில் காத்து அடிக்குது, உடனே நான் தான் சில் காத்தை கூப்பிட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க சில் காத்து அடித்தது, அதை நான் உணர்ந்தேன்னு சொன்னேன். அது ஏன் அடிச்சது, எங்க வந்து நம்மளே அப்படியே நம்மளை என்ன பண்ணிட்டோம்னா ஒரு மனோ வியாதிக்குள் தள்ளி, ரொம்ப டேஞ்சர். சுய அறிவு வராது. நீங்க இப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டீங்கன்னா சுய அறிவு வரும், அடிமைத்தனம் வந்து. இப்ப இவனுக்கு குரல் கேட்டது, இப்ப இவன் கேட்கிறான், யார் சொல்றது, யார் சொல்றதுன்னு கேட்கிறான். நான் சொன்னதாகவோ தான் நினைச்சதாகவோ இல்லை, யார் சொல்றது? இப்ப அது சொல்லி அதானப்பா நீ நினைச்ச, இந்த பிறவை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏன் பிறந்தேனே தெரியாது, ஏன் விழுந்தேனே தெரியாது, தண்ணி எடுத்துட்டு போகுது. நான் கேட்கறதுக்கு என்ன இருக்குது? நான் கேட்கறது இல்லையா? இதுதான் திருவள்ளுவர் சொன்னார், வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும்னார். நீ பிறவாமையை மட்டும்தான் நீ மனசுல வச்சு வேண்டிக்கணும், வேற எதுவுமே நீ கேட்க வேண்டியதே இல்லை. அது தானாவலே வரும். உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வந்துடும். இப்ப பாருங்க, இவன் எதுவுமே கேட்கல. இப்ப அது சொல்லுது, நீ ஏன் பிறந்தேன்னு தெரியலன்னு சொன்னேன்ல, நீ நாடாளக்கூடிய மன்னனாவதற்கு பிறந்திருக்கிறாய். அப்படியே கேட்கிறான், எதிர்ப்பு வசனம் பேசவில்லை. அது சொல்லிச்சு, நீ என்ன பண்ற, ரெண்டு கையையும் அப்படியே உன்னுடைய நெஞ்சில் அப்படி வச்சு கிட, கண்ணை சுத்திட்டே கிட, அது அப்படியே உன்னை தண்ணி இழுத்துட்டு போய் ஒரு கரை, ஒரு மரத்தடியில வேர் பாஞ்சிருக்கும், அதுல கொண்டு உன்னை மோத விடும். அந்த கால்கள் எல்லாம் அந்த வேரை மோதின உடனே கண்ணை திறந்து பார், உன் கையை பிடிச்சிட்டு எந்திக்கிற மாதிரி வேர்கள் எல்லாம் கீழே தாவி இருக்கும், அதை பிடிச்சிட்டீங்க. இப்ப நீ உள்ள போ. இப்பவும் அவன் மறு பேச்சு பேசல. அதான் எப்பொழுதுமே நமக்கு முன்னாலே யாராவது பேசும்போது குறுக்கிடணும், பேசுகிறது நல்லதா கெட்டது. நீங்க குறுக்க விட்டீங்கன்னா அது நின்னுடும். நல்லதா இருந்தா கிடைக்காது, கெட்டதா இருந்தா அவங்களுக்கு கோவம் வரும், என்ன பேச விட மாட்டீங்கேம்பா, சண்டை தான் இல்லையா? இவன் ஒண்ணுமே சொல்லலை, ஏன்னா பக்குவப்பட்டான். மற்றவங்க எல்லாம் பதறிட்டு போறாங்க, இவன் பக்குவப்பட்டான். அதனால இவனுக்கு வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு யாருக்கு சீக்கிரம் கிடைக்கும்? பக்குவப்பட்டவர்கள்.